வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த reasoning இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பஸ்ஸில் கொஸ்டின் தான், ரொம்ப சிம்பிளானது. ஸோ இந்த கான்செப்ட் ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, இங்கே மேலே 50 அப்படின்னு நம்பர் இருக்குது, அதுக்கு அடுத்து 56ன்னு இருக்குது. இந்த ரெண்டு நம்பரை யூஸ் பண்ணி தான் இந்த 350 வந்தது. ஓகே, இதை என்னன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கா இந்த 56ங்கிற நடுவில் இருக்க நம்பரா, இதை நீங்கள் 8ஆல் டிவைட் பண்ணுங்கள். 8ஆல் டிவைட் பண்ணால் 8 7 56, 7ங்கிற நம்பர் கிடைக்குதா? இந்த 7 தான் மேலே நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அப்போது 50 × 7 350, அந்த ஆன்சர் தான் இங்கே வந்திருக்கும். புரியுதுங்களா? அப்போ நடுவில் இருக்கிறத 8ஆல் டிவைட் பண்ணணும், கிடைக்கிற வேல்யூவை மேலே அந்த நம்பரால் மல்டிபிள் பண்ணணும். இப்போ அதே போல் பாருங்கள், இங்கே ரெண்டாவது லைன் பாருங்கள், 32ன்னு இருக்குது. 32 நீங்கள் 8ஆல் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 4ன்னு கிடைக்குமா? அந்த 4 தான் மேலே 48ஓட நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அப்போது மல்டிபிள் பண்ணிங்கன்னா 4 8 32க்கு 2, பேலன்ஸ் 3, 4 அங்கே 16, 3 19, 192 கிடச்சிருக்கா? ஸோ நம்மளுக்கு 392 வந்துருச்சு. இதுதான் பேட்டர்ன். இப்போ இதை யூஸ் பண்ணி லாஸ்ட் அவங்க கொஸ்டின் கேட்டதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாருங்கள். இப்போது 40ன்னு இருக்குது. அந்த 40ஐ நம்ம என்ன பண்ணணும்? 8ஆல் டிவைட் பண்ணணும். 8ஆல் டிவைட் பண்ணால் 5ன்னு கிடைக்கும். இந்த 5ஐ தான் நம்ம மேலே இருக்க 30ஓட மல்டிபிள் பண்ணணும். ஸோ 30 × 5, 30 × 5 150. ஸோ 150 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ பஸ்ஸில் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஆன் the ஸ்பாட்டில் நம்ம இதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாத வரைக்கும் ஆன் the ஸ்பாட்டில் இந்த ஐடியாஸே வராது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ, இந்த ட்ரிக்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் மூலயமா உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்லேருந்து வரக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கிளியராக தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக யூடியூப் அல்காரிதம் உடனே உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் கொண்டு வரும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.